idea mani உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, டைட்டிலும் தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, sangeetha hotel Athur, நம்ம திருச்செந்தூர் போகிற வழியிலே இருக்குது. இதோ கடை லொக்கேஷன் நம்ம கீழே நான் மேப் பண்ணுவேன் கரெக்டாக. ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மாலை நேர parotta, அதுக்கு தான் ஃபேமஸ்ஸு, அதுக்காக தான் வந்தேன். அது இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டு காடை வந்து ரொம்ப டிமாண்டு. நீங்கள் ஒரு ஆறு மணி அந்த டைமில் வந்துடணும். அப்படி இல்லைன்னா நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் சொல்லி வச்சுட்டீங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அந்த கடைக்கு தான் சாப்பிடலாம் வந்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், செமையாக இருந்துச்சு. அதுவும் இங்கே பக்க வெளியில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. மலையில் parotta அந்த சால்னாவோட சாப்பிட எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த ஃபீலிங்கே வேறு லெவலு. ஓனர்கிட்ட கேட்டு ஸோ என்னென்னலாம் பண்ணிட்டாரு, டைமிங் என்ன எல்லாமே கேட்டு சொல்கிறேன். ஸோ வாங்க மக்களே, கம்மா. வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
அண்ணா, நம்ம கடையோட நேம் என்னண்ணா?
Sangeetha hotel,
okay, எங்கண்ணா இருக்குது நம்ம கடை?
Athur thoothukudi மாவட்டம், Mani hotel பக்கத்தில் பக்கத்தில்.
ஆத்தூரில் Mani Mani hotel பக்கத்தில். ஓகே, நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னண்ணா?
chilli chicken, காடை, குடல், நாட்டுக்கோழி parotta, poricha parotta, omelette half boil,
ஆ ஆ omelette ஆம்லேட்டுக்கு அவ்வளோ வச்சுருக்கீங்க. கடையோட சிக்னேச்சர் மாதிரி ஆம்லேட்டு இதா?
omelette half boil அதிகமாக
Omelette half oil அதிகமாக போகுமா? என்ன ரேட்டில் நான் கொடுத்துட்டு வரீங்க?
ஆம்லேட் பதினஞ்சு ரூபா, ஆஃப் ஆயில் பதினஞ்சு ரூபா,
ஓகே, காடெல்லாம் காடை என்ன ரேட்டு?
காடை எண்பது ரூபா,
காடை எண்பது ரூபாண்ணா. parotta பன்னெண்டு ரூபா கொடுத்துட்டீங்க.
பன்னெண்டு ரூபா,
எத்தனை வருஷமா நான் வச்சுருக்கீங்க இங்கே?
இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கீங்களா? இதே இடம் தானாண்ணா?
இந்த இடத்துல இருந்து வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஊரில் வச்சுருந்துருக்கேன்.
ஓ ஓகே, கடையோட டைமிங்ண்ணா?
ஆறு டு பத்து, ஆறு டு பத்து.
ஓகேண்ணா, நான் போய் சாப்பிட்டு வரேன் உங்கள் parotta எல்லாம் சில்லி சிக்கன்.
ரைட்டு.
மக்களே, சரியான மழை வெளியே. ஆனால் மழையில் எப்படியோ parotta, அப்புறமேட்டு ஸ்பெஷலான kaadai gravy, அந்த இவங்ககிட்ட வந்து மூணு salna கிரேவி, அது இல்லாமல் பொரிச்ச பரோட்டாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட இருக்க சில்லி பார்த்தீங்கன்னா நம்ம சில்லி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சரியான டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ மற்றதை கொஞ்சம் கிரேவியாக பண்ணுவாங்க, இவங்க அதே மாதிரி கிரேவி பண்ணி அதில் சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு பைட் எடுத்து போட்டேன். இதை பாருங்கள் சில்லி எப்படி இருக்கான்ட்டு. அது இல்லாமல் ஆம்லேட் இந்த கடையில் ஃபேமஸே பார்த்தீங்கன்னா ஆம்லேட் தானா. நூற்றம்பது ஆம்லேட் போகும் போல். ஆம்லேட்டுக்குன்னே வந்து இந்த கடையில் நிறைய பேர் சாப்பிட்றாங்க, சரியான ஃபேமஸாக இருக்குது. அதே மாதிரி இந்த கடையில் வந்து ஆனியன் பச்சடி வச்சுருக்காங்க, கரெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ பரோட்டாக்கு ஆனியன் பச்சடி சாப்பிடும் பார்த்தீங்களா, அது இந்த இடம் கரெக்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட இருக்க Poricha parotta ஒரு பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் விற்கிறாங்க. ஆனால் பசங்களும் சரி, இந்த ஏரியா ஆளுங்களும் சரி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்க அந்த kaadai gravy ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்படியே இருந்துட்டு kaadai gravy அப்படியே லைட்டாக எடுத்து கொட்டுறேன். செம்மையாக இருக்கான். இதை பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க. இதை ஃப்ரை பண்ணி தருவாங்க உங்களுக்கு. வெறும் அந்த கிரேவி மட்டும் வச்சு ஒரு பைட் போய் பார்க்கலாம் அப்படியே இருந்துட்டு.
kaadai gravy ரொம்ப காரமாக அப்படி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் மைல்டான இதில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. தேங்காய்லாம் அரைச்சி போட்டு இந்த அரைச்ச தூள் முந்தின்னுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டிருக்காங்க போல். சாப்பிட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்குது. அது இந்த மாதிரி பரோட்டாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி வெறும் salna இது மட்டுமே kaadai gravy மட்டுமே இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த kaadai கிரேவியோட. ஒரு பெரிய சைஸ் காடை. ஸோ இவனை ஒரு பைட் போயிடலாம் எப்படி இதுன்ட்டு. அப்படியே பஞ்சு போல் இருக்காங்க, செம்ம சாஃப்ட்டு. அந்த ஃப்ரெஷ்னஸ் நல்லா தெரியுது உங்களுக்கு சாப்பிடும்போது. parotta கொஞ்சம் kaadai gravy வச்சு எப்படி இதுன்னு பார்க்கலாம். அந்த காடையோட ஃப்ரெஷ்னஸ், அந்த மீட்டோட ஃப்ரெஷ்னஸும் சரி, இந்த parotta வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்டாக இருக்குது காடை. அவன் குக் பண்ணியிருக்க விதத்தில் காடையில் நல்லா இறங்கியிருக்கு. அந்த எப்படி சொல்கிறது, எசன்ஸ் நல்லா இறங்கி ஒட்டியிருக்கு. ஸோ சாப்பிட்றதுக்கு சரியான வத்து. வந்தீங்கன்னா காடை மஸ்ட் ட்ரை. ஆல்ரெடி சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. ஆனால் இந்த கடையில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ எங்ககிட்ட சில்லி வந்து எனக்கு கண்ணை உறுத்திட்டே இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள், சூப்பராக. அந்த எப்படி சொல்கிறது, வெங்காயம்லாம் தாளிச்சு இழிச்சு கருவேப்பிலை வெங்காயம் அதெல்லாம் போட்டு சில்லி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே ஒரு பைட்டு இந்த வெங்காயம் இது கூட வச்சு ஒரு பைட் போயிடல அப்படி இதுன்ட்டு. சில்லி வேறு லெவலுங்க. இந்த சாப்பிட்ற ஃபீல் எப்படி இருக்குதுன்னா, நம்ம வந்து சில்லியில் இவங்க காஞ்ச மிளகா அந்த விதை இருக்குல்ல, அது கருவேப்பிலை ஆனியனு ப்ளஸ் அந்த இல்லாமல் அந்த சில்லியை ட்ரை பண்ணி அதை ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பிட செம்ம சக்கத்தாக இருக்குது. ஸோ அது கூட வச்சு ஒரு parotta ஒரு டிப் பண்ணி போயிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு அந்த சில்லி சில்லி சிக்கனோட ஃப்ளேவர் தான். ஸோ chilli chicken வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்குது. parotta மைல்ட் ஆகிக்கிச்சு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக குக் பண்ணியிருக்காங்க சில்லி சிக்கனு. இந்த மாதிரி சாப்பிட்டதில்லை எங்கேயும். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மஸ்ட் ட்ரை அந்த chilli chicken உங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் சீக்கிரமாக காலியாயிரும். நீங்கள் சீக்கிரமாக வரணும். ஒரு ஆறு மணி போல் வந்தால் தான் கிடைக்கிது எல்லாமே. இந்த மாதிரி ஊர் சைடில் வந்தால் தான் ஆனியன் தராங்க பரோட்டாக்கு. நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனியன் வச்சு சாப்பிட. ஆனால் நம்ம சிட்டிலலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனியனை வச்சு parotta ஒரு பைட்டு. ஸோ இந்த மாதிரி சாப்பிட உங்களுக்கும் பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. செம்ம மழை வெளியே, அப்படியே அந்த மலையில் ஆனியனை கொஞ்சோண்டு kaadai gravy kurma சில்லியோடு வச்சு சாப்பிட்றதெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டு. உங்ககிட்ட குடல் குழம்பும் வாங்கியிருக்கேன். குடல் குழம்பு இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸ் தான். அதை பாருங்கள், அதில் இந்த போட்டின்னுவாங்களே, ஸோ போட்டியை வந்து இவங்க அந்த குருமா ஃபேவரில் வச்சு தராங்க. அது பாருங்கள், ம் குருமா நல்லா டிஃப்ரென்சஸ் பண்ணி தெரியுது. இது ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்குது, இது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்குது. நான் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினச்சேன். கலர் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவங்க சிக்கன் குழம்பு நான் ஒன்றும் வரதுக்குள்ளே காலி ஆயிடுச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா சீக்கிரம் போவாங்க, அதான் சொல்கிறது மெயினாக. இதை பாருங்க, போட்டி நான் இப்போ தனியாக எடுத்து சாப்பிட்றேன். சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க. நான் சாப்பிடும்போது அந்த பைட்டும் நல்லா சவு சவுலாம் இல்லாமல் நல்லா கரெக்டாக கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப குழம்பும் சரி கிரேவிங்களும் சரி ரொம்ப காரம் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்பைஸ்னஸ் எல்லாம் மிட் ரேஞ்சாக தான் இருக்குது. குடல் குழம்பு வச்சு ஒரு பைட் போய் பார்க்கலாம். கொஞ்சம் குடல் குழம்பு ப்ளஸ் ஒரு parotta வச்சு ஒரு பைட் போயிடலாம். காடை கிரேவியோட இதோட இது சூப்பராக இருக்குது. இந்த குடல் சா சாப்பிடும்போது அந்த பரோட்டாவோட போட்டு வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இது அதோட சாப்பிடும்போது ஒரு அட்டகாசமான ஃபீல் கிடைக்குது. ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொஞ்சம் குடல் கிரேவி அப்படியே கொஞ்சம் சில்லி வச்சுட்டு ஆனியனை ஒரு ஃப்ளேவர் வச்சுட்டு அப்புறமேட்டு இவங்களோட ஸ்பெஷலான ஆம்லேட்டு, ஸோ இங்கே கடையிலே ஸ்பெஷல் ஆம்லேட்டாக வச்சு ஒரு ஃபுல் பேட்ச் ஒர்க்கில் போயிடலாம். எப்படி இருக்குன்ட்டு எல்லாத்தோட காம்பினேஷன் சேர்த்து வேறு லெவல் டேஸ்ட்டில் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். sangeetha hotel மாலை நேர parotta கடைன்ட்டு இது கேட்டாலே இந்த Athur thoothukudi மாவட்டத்தில் இருக்க ஆத்தூர் இந்த இடத்தாண்ட தெரியும். ஸோ நான் வந்து சாப்பிட்டதில் எல்லாமே எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. எஸ்பெஷலி வரவங்க எல்லாருமே ஒரு அன்பாக வரவேற்று வாங்க உட்கார அது மாதிரி விட்டாங்க. நிறைய பார்சல் போயிட்டே இருக்குது. காடெல்லாம் வரணுன்னா கொஞ்சம் சீக்கிரம், காடை சில்லெல்லாம் வேணால் கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா அதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ சாப்பிட்ட வரைக்கும் எல்லா ஃபுட்டுமே எனக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு சூப்பர் கடை ஏதாவது தெரிஞ்சிச்சு உங்களுக்கு இந்த ஏரியாவில் அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. கடையோட லொக்கேஷன் எல்லாமே நான் கீழே மேப் பண்ணி விட்றேன். இந்த சைடில் கிராஸ் பண்ணி போகிறீங்க, தூத்துக்குடி இந்த சைடில் போகிறீங்க, திருச்செந்தூர் போகிறீங்கன்னா இந்த கடையை ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க.